தோஷங்களை போக்கும் அஞ்சு அற்புத விநாயகர் ஸ்தலங்களை பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள நத்தம் கிராமத்தில் வாலீஸ்வர சுவாமி கோவில் உள்ளது. இங்குள்ள காரிய சித்தி விநாயகரை வழிபாடு செய்தால் ராகு, கேது, அங்காரக தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ளது நாகேஸ்வரர் கோவில். இங்குள்ள மாணிக்க விநாயகரை வழிபாடு செய்து வந்தால் ராகு கேது தோஷம் அகலும் என்பது நம்பிக்கை. மூன்றாவதாக தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரில் உள்ள சூரிய நாராயண சுவாமி கோவில் கோல் நோய் தீர்த்த விநாயகர் அருள்கிறார். இவரை வணங்கி வந்தால் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். நான்காவதாக காஞ்சிபுரம் மாவட்டம் படாலம் என்ற இடத்தில் வரசித்தி விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள நவகிரக வரசித்தி விநாயகரை வணங்கினால் நவகிரக தோஷங்கள் நீங்கும். ஐந்தாவதாக திருச்சி கே கே நகரில் உள்ள ராஜ விநாயகர் கோவிலில் விநாயகரை வணங்குபவர்களுக்கு ராகு கேது தோஷம் நிவர்த்தியாகும் அப்படின்றது நம்பிக்கை.